எண்ணங்கள் அழகானால் வாழ்க்கை அழகாயிருக்கும். சிந்தனைகள் அழகானால் வாழ்க்கை முழுவதுமே அழகாயிருக்கும். நேர்மறை சிந்தனைகள் காணல் நீரை போன்றது. எதிர்மறை சிந்தனைகள் மன நோயை போன்றது. கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, அலங்கார உபகார தாயினுடைய தஞ்சத்திலே நாள்தோறும் அவள் குடிகொண்டிருக்கும் இந்த புண்ணிய பூமியிலே நாம் அனைவரும் ஒன்றாக கூடி ஆண்டுதோறும் அந்த தாய்க்கு நாம் விழா எடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த 8ஆம் திருவிழா நாளிலே இங்கு இருக்கக்கூடிய அருள் தந்தையர்கள் சார்பாக பெருவிழா நல்வாழ்த்துக்களை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த உலகத்தை ஒரு கணம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது இந்த உலகம் வேக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகம் என்பது நவீன உலகம். நானும் நீங்களும் கண் இமைக்கும் முன்னே எத்தனை எத்தனை காரியங்கள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு உலகம். நாம் தூங்குவதற்குள்ளே பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்தித்து கொண்டே தூங்க வேண்டிய சூழல் நிறைந்த இந்த உலகத்தில் ஒரு அருமையான அற்புதமான ஒரு சிந்தனையை இன்று நாம் எடுத்திருக்கின்றோம். எதிர்மறையான சிந்தனைகளை நேர்மறையான சிந்தனைகளால் நிரப்புவோம் என்ற அருமையான இந்த சிந்தனையை, தலைப்பை இந்த நாளிலே நாம் தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த வேகமான உலகத்தில், அறிவியல் வளரக்கூடிய இந்த உலகத்தில் நேர்மறையான சிந்தனைகள் இருக்கிறதா என்றால் அது மிக மிக சிறிது என்று சொல்ல முடியும். பார்க்கக்கூடிய பார்வை, செய்யக்கூடிய செயல்கள் அல்லது நம்முடைய எண்ணங்கள் அனைத்துமே இந்த வேகமான அறிவியல் நிறைந்த உலகத்தில் எதிர்மறையான சிந்தனைகளாக கலங்கிவிட்டது, கலங்கிக் கொண்டே இருக்கிறோம். ஆகவே இந்த அருமையான இந்த தலைப்பு, ஒரு சிந்தனை என்பது உளவியல் ரீதியான சிந்தனை. நம்முடைய வாழ்க்கைக்கும் நம்முடைய சமூகத்திற்கும் நம்முடைய உறவினருக்கும் உறவுகளுக்கும் அன்பியங்களுக்கும் நாம் சுற்றி இருக்கக்கூடிய அனைவருக்குமே ஏற்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு சிந்தனை தான். ஒரு கணம் உங்களுடைய கண்களை மூடி பார்த்தால் இந்த உலகம் என்பது மாயையான உலகம். பொய் உலகத்தில்தான் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த பொய்யான மாயையான உலகத்தில் நேர்மறையான சிந்தனைகளை விதைப்பது என்பது மிகுந்த கடினமான ஒன்று. ஆனாலும் நேர்மறையான சிந்தனையாளர்கள் இருக்கிறதா என்ற கேள்வியை கேட்டால் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் களைகளைப் போல அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்களா? இல்லை. அவர்கள் நேர்மறையான கருத்துக்களை இந்த சமூகத்திலே உறவுகளுக்கிடையே விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதிகமான எதிர்மறை சிந்தனைகள் இன்று அதிகமாகி கொண்டிருக்கிறது. ரோஜா செடியை நாம் பார்க்கிறோம். இந்த ரோஜா செடியை பார்க்கின்ற பொழுது ரோஜா பூவையும் பார்க்கின்றோம், முள்ளையும் பார்க்கின்றோம். ஆனால் எதிர்மறை சிந்தனையாளர்கள் எதை பார்ப்பார்கள்? அந்த ரோஜா செடியில் முள்ளை மட்டும்தான் பார்ப்பார்கள். நேர்மறையான சிந்தனையாளர்கள் பார்க்கக்கூடியது அந்த ரோஜா பூவை தான் பார்ப்பார்கள். கவிஞர் கண்ணதாசனும் இந்த ரோஜா செடியை பற்றி சொல்கின்ற பொழுது சொல்கிறார், எனக்கு பிடித்தமானது இந்த ரோஜா செடியில் ரோஜா மலர் அல்ல, அந்த ரோஜா செடியில் இருக்கக்கூடிய முள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏனென்றால் அந்த முள் என்னை குற்றுகின்ற பொழுதுதான் எனக்கு வலி இருக்கிறது, உண்மையிலேயே ரத்தம் சொரிந்து ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை நான் உணர முடிகிறது, என்னுடைய கண்களால் பார்க்க முடிகிறது. ஆகவே கவிஞர் கண்ணதாசன் சொல்லக்கூடியது, அந்த எதிர்மறை சிந்தனையிலுமே நேர்மறையான சிந்தனையை நாம் பார்க்க மறந்து விடுகிறோம். அதை பார்க்க வேண்டும் என்பதைத்தான் இந்த ரோஜா செடியை வைத்து ஒரு சிறிய எடுத்துக்காட்டோடு இந்த மறை உரையை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளை, யாராவது உங்ககிட்ட வந்து கேட்டா நீங்க நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா, ஏதோ இருக்கிறேன், எப்படியோ போகுது, வண்டி போற மாதிரி போயிட்டே இருக்கு. இப்படி நிறைய பேர் நம்முடைய சமூகத்தில் சொல்லக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நான் நன்றாக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடியவர்கள் மிக குறைவாக இருக்கிறார்கள். நாம் ஒருவேளை நன்றாக இருக்கலாம், நன்றாக இல்லாமலும் இருக்கலாம், ஏதோ நம்முடைய வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருக்கலாம், வண்டி ஓடிக்கொண்டிருக்கிறது, நாட்கள் கடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எப்படி இருக்கிறீர்கள் என்று யாராவது உங்களை கேட்டால் நன்றாக இருக்கிறேன் என்று தைரியமாக நாம் சொல்ல வேண்டும். நாம் மட்டும் இந்த உலகத்தில் இல்லை, நம்மோடு கடவுள் இருக்கிறார். கடவுள் மீது நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய நேர்மறையான சிந்தனையாளர்கள் எப்பொழுதுமே அவர்கள் நேர்மறையான பார்வையோடு நேர்மறையான பதிலைத்தான் சொல்வார்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, சில நேரங்களில் யாராவது உங்களிடம் வந்து கேட்டால், இந்த கட்டடத்தை முடிச்சிடுவீங்களா, இது சீக்கிரம் முடிஞ்சிடுமா, எப்ப முடியும், அது எங்க நடக்க போகுது, பணம் இல்லை, வீடு கட்ட காசு இல்லை. இது எதிர்மறையான சிந்தனையை குறிக்கிறது. என்னால் இதை கட்ட முடியும், இதுவும் கடந்து போகும் என்று சொல்லக்கூடிய தைரியமானவர்கள் தான் நேர்மறையான சிந்தனை உள்ளவர்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆங்கிலத்தில் ஒரு அருமையான ஒரு புத்தகம், நார்மன் வின்சென்ட் பேல் என்று சொல்லக்கூடிய எழுத்தாளர் எழுதக்கூடிய புத்தகம், the power of the positive thinking என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தகம். நேர்மறையினுடைய சக்தியை பற்றி அந்த புத்தகத்திலே அருமையாக சொல்கிறார். இந்த புத்தகத்தை வாசிக்கின்ற பொழுது 7 வகையான தலைப்புகளை அவர் கோடிட்டு காட்டுகிறார். அந்த புத்தகம் முழுவதுமே ஒரு நேர்மறையான சிந்தனையாளர்கள் எப்படி உருவாக வேண்டும் இந்த சமூகத்திலே, அல்லது நேர்மறையான கருத்துக்களை இந்த சமூகத்தில் எப்படி விதையாக தூவ வேண்டும் என்ற 7 தலைப்புகளை அவர் சொல்கிறார். எல்லோருக்கும் ஒரு ஆசை இருக்கும், நான் நல்ல மனுஷன்தான். எல்லோருக்கும் ஆசை இருக்கும், நான் நன்றாக இந்த சமூகத்திலே வாழ வேண்டும் என்று. ஆனால் இந்த சமூகம் உங்களை ஒருபோதும் நன்றாக வாழ விடாது. உங்களை நோண்டி நோண்டியே உங்களை கொலை செய்து விடும் இந்த சமூகம். அப்படிப்பட்ட சமூகத்தில் வாழக்கூடிய நமக்கு இந்த நார்மன் வின்சென்ட் பேல் என்று சொல்லக்கூடிய எழுத்தாளர் எழுதக்கூடிய அந்த பவர் ஆஃப் பாசிட்டிவ் திங்கிங் என்ற புத்தகத்தின் வழியாக 7 தலைப்புகளை அவர் தருகிறார். நேர்மறையான மனிதர்களாக, நேர்மறை சிந்தனை உள்ள மனிதர்களாக வாழ வேண்டும் என்றால் முதலில் அவர் சொல்லக்கூடியது, உங்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை நீங்கள் அதிகரிக்க வேண்டும். ஒருவேளை இந்த நம்பிக்கை என்பது நம்மிடமிருந்து இருக்கலாம், ஆனால் சில நேரங்களிலே அவநம்பிக்கை நம்மை கொத்தி கொத்தி மூழ்கடிக்கும், மறைக்கும். நம்முடைய பழைய காலகட்டத்தை, வாழ்க்கையை நாம் திருப்பி பார்க்கின்ற பொழுது யாரோ ஒரு நபர் நம்முடைய வாழ்க்கையை சூறையாடி சென்றிருப்பார்கள். யாரோ ஒரு நபர் நம்முடைய வாழ்க்கையிலே அவநம்பிக்கை விதைத்து சென்றிருப்பார்கள். ஆனால் நீங்கள் அந்த அவநம்பிக்கையை கடந்து உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஆழமான தைரியமான நம்பிக்கையை நீங்கள் அதிகரிக்க வேண்டும் என்பதை முதல் தலைப்பாக, செய்தியாக அந்த எழுத்தாளர் நமக்கு சொல்கிறார். இரண்டாவது அவர் தரக்கூடியது, நீங்கள் எப்பொழுதுமே உங்களுக்குள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சி எங்கிருந்து இங்கு வந்து விடாது. நானாகவே உருவாக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு உலகத்தை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். சில நேரங்களிலே நம்மை நினைப்போம், சிறிய சிறிய காரியங்களை ஏன் அதை நினைத்து நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும், பெரிய கார் வேண்டும், பெரிய பங்களா வேண்டும், பெரிய வீடு வேண்டும் என்று நினைப்போம். அதில்தான் மகிழ்ச்சி இருக்கும் என்று பல மனிதர்கள் இன்றைய சமூகத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் மகிழ்ச்சிக்காக. ஆனால் இது எழுத்தாளர் சொல்லக்கூடியது, சிறிய சிறிய காரியங்களில் உங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்கள் செய்கின்ற பொழுது அதை பார்த்து நீங்கள் மகிழ வேண்டும்.
ஒரு குழந்தை குடும்பத்திலே தவழ்கிறதா அல்லது பிறக்கிறதா, அந்த குழந்தை முதன் முதலாக மழலை பேச்சை பேசுகின்ற பொழுது நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். உங்கள் வீடுகளில் வளர்க்கக்கூடிய ஒரு சிறிய விதை செடியாக வளர்கின்ற பொழுது அதை பார்த்து மகிழ வேண்டும். அந்த செடியிலே ஒரு மலர் விரிகின்ற பொழுது, முதல் முதல் மலரை பார்க்கின்ற பொழுது, சிறிய அந்த நிகழ்வை பார்க்கின்ற பொழுது உங்களுக்குள் அறியாமலே ஒரு வகையான மகிழ்ச்சி வேண்டும். ஆகவே எழுத்தாளர் சொல்லக்கூடிய இரண்டாவது செய்தி அந்த புத்தகத்திலே, நமக்குள் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை கண்டுபிடித்து எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்கின்ற பொழுது நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள் அனைத்துமே நேர்மறையான சிந்தனைகளாக இருக்கும் என்பதை அவர் இரண்டாவது கோடிட்டு காட்டுகிறார். மூன்றாவது, அந்த நேர்மறை சிந்தனையினுடைய சக்தி நிறைந்த அந்த புத்தகத்தில் அவர் சொல்லக்கூடியது, பொறாமைப்படுவதை நீங்கள் குறைத்து கொள்ள வேண்டும். விவிலியத்தில் நாம் பார்க்கிறோம், யாரெல்லாம் பொறாமை கொள்கிறார்களோ அவர்கள் எலும்புருக்கி மனிதர்களை போன்றவர்கள். உங்களை உடைத்து விடுவார்கள். அவர்களும் வளர மாட்டார்கள், பிறரையும் வளர விட மாட்டார்கள். இதுதான் பொறாமை நிறைந்த இந்த உலகத்தில் விவிலியம் சொல்லித்தரக்கூடிய ஒரு சிறப்பான கருத்து. ஆகவே பொறாமை கொள்வதை நீங்கள் குறைத்து விடுங்கள். பொறாமையே இல்லாத மனிதர்களாக நீங்கள் வாழுகின்ற பொழுது நீங்கள் நேர்மறையான சிந்தனை உள்ள மனிதர்களாக இன்றைய சமூகத்திலே இருக்க முடியும். பல நேரங்களிலே நாம் நினைப்போம், எனக்கு திறமை இருக்கிறது, எனக்கு வாய்ப்புகள் இருக்கிறது, எனக்கு பலம் இருக்கிறது, ஆனால் என்னால் எதையுமே செய்ய முடியவில்லையே. நான் ஒவ்வொரு நிமிடத்திலும் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளிலுமே நான் தோற்று போகிறேன், தோல்வி அடைகிறேன், எந்த முயற்சி எடுத்தாலும் என்னுடைய குடும்பத்தில் தடையாக இருக்கிறது என்று நமக்குள்ளே புலம்பிக் கொண்டிருப்போம். சொல்லிக்கொண்டு அடுத்ததாக சொல்லுவோம், உழைக்காமலே பக்கத்து வீட்டுக்காரன் பெரிய வீட்டை போட்டான், உழைக்காமலே அவன் பெரிய மனிதனாக வளர்ந்து விட்டான், உழைக்காமலே கைகளிலே பணமெல்லாம் புரளி கொண்டிருக்கிறது, இவன் எப்படி வளர்ந்து விட்டான் என்று பிறர் மீது நாம் பொறாமை கொள்ளக்கூடிய மனிதர்களாக இருக்கிறோம். ஆகவே அப்பொழுதெல்லாம் நாம் நினைக்க வேண்டியது, இன்று அவன் வளர்கிறான் என்றால் நாளை கடவுள் நம்மை அவர்களை விட மிக உயர்ந்த இடத்திலே எட்டி பார்ப்பார், மேன்மைப்படுத்துவார் என்ற வார்த்தையை நீங்கள் எட்டி பார்க்க வேண்டும், சிந்திக்க பார்க்க வேண்டும். ஆகவே இந்த ஆசிரியர் சொல்லக்கூடிய மூன்றாவது செய்தி, பொறாமை கொள்வதை நீங்கள் குறைத்து கொள்ள வேண்டும். நான்காவதாக நார்மன் வின்சென்ட் பெல் என்ற எழுத்தாளர் சொல்லக்கூடியது, கவலைப்படுவதற்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வையுங்கள்.
காலையில் படுக்கையிலிருந்து நாம் எழுகின்றோம். ஒவ்வொரு பிரச்சனை பிரச்சனையாக வந்து கொண்டிருக்கும். ஒரு பிரச்சனையை முடிச்சா அடுத்த பிரச்சனை வரும், அடுத்த பிரச்சனையை முடிச்சா அதுக்கு அடுத்த பிரச்சனை. கடைசியில அந்த படுக்கைக்கு செல்கின்ற பொழுது பிரச்சனையோடு தான் நாம் செல்கிறோம். இதுதான் மனிதனுடைய வாழ்க்கையாக இருக்கிறது. ஆனால் இந்த பிரச்சனையை நினைத்து பல நேரங்களிலே கவலை கொள்கிறோம். ஆனால் இந்த ஆசிரியர் சொல்கிறார், பிரச்சனைகள் வாழ்க்கையினுடைய ஒரு பக்கமாக இருக்கும். பிரச்சனைகளை கடந்து செல்வதற்கான பலத்தையும் வலிமையும் கடவுள் தருவார். நீங்கள் பிரச்சனைகளை பிரச்சனையாக பார்க்காமல், இதுவும் கடந்து போகும், இதுவும் என்னை விட்டு போகும், இதிலிருந்தும் என்னால் விடுதலை பெற முடியும் என்ற நேர்மறையான சிந்தனையை நீங்கள் எப்பொழுது நினைக்கிறீர்களோ அப்பொழுது நீங்கள் சமூகத்தில் உயர்ந்து நிற்க முடியும். உங்களால் நீங்களும் நேர்மறை சிந்தனையாளர்களாக இந்த சமூகத்திலே நிலைத்து நிற்க முடியும் என்று சொல்கிறார். ஐந்தாவது இந்த ஆசிரியர் சொல்லக்கூடிய அருமையான ஒரு செய்தி, நல்ல கருத்துக்களை கேட்க வேண்டும், நல்ல புத்தகங்களை வாசிக்க பழகுங்கள் என்று சொல்கிறார். ஒரு காலத்துல நம்ம பாட்டிமார்கள் தாத்தாமார்களுடைய கதையை கேட்பதற்கு ஒரு கூட்டம் இருக்கும். ஒரு காலம் அல்ல, இப்பொழுதும் கேட்பதற்கு ரெடியாக இருக்கிறார்கள். ஆனால் அந்த மூதாதையர்களையும் பெரியவர்களையும் நாம் அங்கீகரிக்க மாட்டோம், அடையாளப்படுத்த மாட்டோம். அதுதான் நம்முடைய தவறுகளாக இருக்கிறது. ஆனால் எவ்வளவோ நல்ல நல்ல கதைகள், நல்ல நல்ல செய்திகள், நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல நிகழ்வுகள் எல்லாம் பெரியவர்கள் சொல்லிய காலங்கள் எல்லாம் மறைந்து விட்டது. ஆனால் ஆசிரியர் சொல்லுகிறார், நீங்கள் நல்ல கருத்துக்களை கேட்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் தூக்கத்திலிருந்து அன்றாடம் எழும்புகின்ற பொழுது கெட்ட வார்த்தைகள் தான் கேட்கிறீர்கள் என்றால் இந்த உலகம் ஒரு தவறுதலான எதிர்மறையான சிந்தனைகளோடு நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார். ஆகவே இந்த உலகம் முழுவதும் எதிர்மறையான உலகமாக இருக்கிறது என்றால் நீங்கள் உங்களால் முடிந்த நூல்களை வாசிக்க பழகுங்கள் என்று சொல்கிறார். எவ்வளவோ நீதி நூல்கள் இருக்கிறது, வாழ்க்கைக்கான நூல்கள் இருக்கிறது, ஞான நூல்கள் இருக்கிறது, வாழ்க்கைக்கு சொல்லித்தரக்கூடிய எவ்வளவு வழிகாட்டி நூல்கள் இருக்கிறது. நூல்களை வாசிப்போம், நல்ல கருத்துக்களை கேட்போம் என்பது இந்த ஆசிரியருடைய ஐந்தாவது சிந்தனை. அப்படி இருக்கின்ற பொழுது நாம் நேர்மறையான சிந்தனையாளர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார். ஆறாவதாக அவர் சொல்லக்கூடிய அருமையான ஒரு சிந்தனை, சிறப்பானவற்றையே நீங்கள் எதிர்பார்த்து வாழ வேண்டும். இந்த உலகத்திலே பல நேரங்களிலே நானும் நீங்களும் பயணித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது, அவன் இதை செய்தால் நான் இதை செய்வேன், அவள் இதை செய்தால்தான் நான் இதை செய்வேன் என்று பயணிக்கக்கூடிய உலகத்திலே நமக்கென்று ஒரு இலக்கை உருவாக்கி கொண்டு அந்த லட்சியத்தை, அந்த இலக்கை நோக்கி பயணிக்கின்றோம். இந்த சிறப்பானவை நமக்கு வாழ்க்கையிலே கடவுள் கொடுத்தவை, கடவுள் கொடுத்த கொடை என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது.
ஆகவே நாம் இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது எது சிறப்பானதோ அதை தேர்ந்தெடுத்து அந்த சிறப்பானவற்றை நோக்கி நாம் பயணிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை அவர் ஆறாவது செய்தியாக சொல்கிறார். ஏழாவது செய்தியாக இந்த நார்மன் வின்சென்ட் பேல் என்று சொல்லக்கூடிய ஆசிரியர் அந்த power of the positive thinking என்ற அந்த புத்தகத்தில் சொல்லக்கூடிய கடைசி செய்தி, நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தால் ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தால் ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்கள். கடவுளோடு நேரத்தை செலவு செய்வதற்கு நீங்கள் முன்வாருங்கள் என்று அவர் ஏழாவது செய்தியாக நமக்கு தருகின்றார். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதன் இந்த உலகத்திலே நேர்மறை சிந்தனையாளராக வாழ வேண்டும் என்றால் இந்த 7 செய்திகளையும் கொண்டிருந்தால் அவன் இந்த சமூகத்தில் உயர்ந்து நிற்க முடியும். எதிர்மறை சிந்தனைகளை உள்வாங்காமல் நேர்மறை சிந்தனையாளர்களாக அவன் உருவாக முடியும் என்பதை இந்த நார்மன் வின்சென்ட் பேல் என்று சொல்லக்கூடிய அவர் தன்னுடைய புத்தகத்திலே அருமையாக 7 செய்திகளை பதிவு செய்கின்றார். விவிலியத்தை நாம் புரட்டி பார்க்கின்ற பொழுது எதிர்மறை சிந்தனையாளர்கள் இருந்தார்களா, இருக்கிறார்களா, அல்லது நேர்மறை சிந்தனையாளர்கள் இருக்கிறார்களா என்று பார்க்கின்ற பொழுது நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆபிரகாம் சாராவுடைய வாழ்க்கையை நாம் சற்று சிந்தித்து பார்ப்போமே. ஆபிரகாம் சாரா, ஆபிரகாம் தன்னுடைய வாழ்க்கையில் கடவுளை நம்பி வாழ்ந்தவர். ஆகவே தான் ஆபிரகாமை விசுவாசத்தின் நம்பிக்கையின் தந்தை என்று அழைக்கின்றோம். ஆபிரகாமை பார்த்து கடவுள் சொல்கிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசியாக விளங்குவாய், உனது தலைமுறைகளுக்கு நீ ஆசி கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பேற்றை உனக்கு தருவேன் என்று ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்த செய்தி, கடவுளுடைய வாக்குத்தத்த செய்தி. ஆபிரகாம் கடவுள் எதை சொன்னாரோ, எந்த தேசத்தை நோக்கி நடக்க வேண்டும் என்று வழிகாட்டினாரோ அந்த தேசத்தை நோக்கி நடக்கின்றார். கடவுள் விருப்பப்படி வாழ்கின்றார். சாராவுக்கு 90 வயது. ஆனால் இந்த 90 வயதிலே சாரா நினைக்கிறார், இன்னும் எனக்கு குழந்தை பிறக்குமா, நான் மலடி ஆயிடுச்சே, மலட்டுத்தன்மை உடையவள், கண்டிப்பாக எனக்கு இத்தனை வயதில் குழந்தை பிறக்காது என்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. கடவுள் தருவாரா என்ற கேள்விகள் அதிகமாக இருக்கிறது. ஆனால் ஆபிரகாமுக்கு கடவுள் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டிருந்தார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையே நேர்மறை சிந்தனையுடைய வாழ்க்கை. ஆபிரகாமுக்கு 99 வயதில் ஈசாக் என்ற அருமையான ஒரு மகனை கடவுள் ஆபிரகாம் சாராவுக்கு கொடுக்கிறார். பாருங்கள், எதிர்மறை சிந்தனை உடைய சாராவுக்கு மத்தியில் வாழ்ந்த ஆபிரகாம் நேர்மறை சிந்தனையோடு வாழ்ந்ததனால் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட விசுவாசத்தினுடைய தந்தையாக பார்க்கப்படுகிறோம்.
இரண்டாவது விவிலியத்தை பார்க்கின்ற பொழுது ஆபிரகாம் லோத்தினுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்றோம். இந்த ஆபிரகாமும் லோத்தும் யார்? மிக செல்வ செழிப்பானவர்கள். அவர்களுக்கு நிலம் இருந்தது, சொத்து இருந்தது, எல்லாம் இருந்தது, எல்லா ஆடம்பரங்களும் இருந்தது. ஆடு மாடுகள் என்று அவர்களுக்கென்று மேய்ப்பர்களை வைத்து அருமையான ஒரு வாழ்க்கையை செல்வ செழிப்போடு வாழ்ந்தார்கள் ஆபிரகாமும் லோத்துவும். ஆனால் அந்த மேய்ப்பர்களுக்கு இடையே சண்டை ஏற்படுகிறது. எங்களுக்கு இந்த இடம்தான் வேண்டும், எங்களுக்கு இந்த இடம்தான் வேண்டும் என்று அவர்களுக்குள்ளே உள்ள சண்டை ஏற்படுகிறது. லோத்து ஆபிரகாமிடம் எனக்கு நிலத்தை பிரித்துக் கொடு என்று கேட்கிறார். அப்பொழுதும் கூட ஆபிரகாம் அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். உனக்கு பிடித்தமான செல்வ செழிப்பான ஒரு இடத்தை நீ எடுத்துக்கொள் என்று சோதோம் என்ற அந்த செல்வ செழிப்பான இடத்தை கொடுக்கிறார். இந்த சோதோம் என்ற இந்த செல்வ செழிப்பான இடத்தை லோத்துவுக்கு கொடுத்த போதும் வானதூதர்கள், தேவதூதர்கள் இந்த லோத்துவை சந்திக்க வருகிறார்கள். ஆனால் சோதோம் நாட்டு மக்கள் அவரை விரட்டி அடிக்கிறார்கள். கடவுள் இந்த தேவதூதர்கள் வழியாக இந்த சோதோம் நாட்டில் உள்ள மக்களுக்கும் லோத்துவுக்கும் கொடுத்த தண்டனை என்ன? விரட்டி அடிக்கிறார். உனக்கு இவ்வளவு செல்வ செழிப்பான இடத்தை தந்தும் நீ உன்னால் அந்த தேவதூதர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை அவர்களுக்கு புரிய வைக்கிறார். கடைசியாக என்ன நடந்தது? லோத்து இவ்வளவு வாய்ப்புகளை பெற்றிருந்தும் இந்த லோத்துனுடைய எண்ணமெல்லாம் உலக ஆசைகள், உலக இன்பங்களுக்கு பின்னே சென்றது. ஆனால் ஆபிரகாமுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது கடவுளுடைய உடன்படிக்கை மேல் பற்று கொண்டார், கடவுளை நம்பினார். லோத்துனுடைய வழி இன்னொரு விதமாக எதிர்மறை சிந்தனை உள்ள இடமாக இருந்தது. ஆனால் ஆபிரகாம் கடவுளை நம்பி வாழ்ந்ததால் கடவுளால் ஆசீர்வதிக்கப்படுகிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, விவிலியத்தை புரட்டி பார்க்கின்ற பொழுது மூன்றாவது ஒரு சிறப்பான சிந்தனையாளர்கள் என்று பார்க்கின்ற பொழுது ஏசா யாக்கோபு. இந்த ஏசா யாக்கோபு இருவருமே இரட்டை பிள்ளைகள். யாருடைய பிள்ளைகள்? ஈசாக் ரபேக்கானுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். இந்த ஈசாக் ரபேக்கானுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் ஏசா இந்த யாக்கோபுக்கு தேவையான அனைத்து வாய்ப்புகளையும் கொடுக்கிறார். ஆனால் யாக்கோபு ஏசாவுக்கு தெரியாமல், ஏசா வேட்டையை ஆடக்கூடிய ஒரு மனிதனாக இருந்தாலும் ஏசாவுக்கு தெரியாமல் தன்னுடைய குருடான தந்தை ஈசாக்கை மயக்கி எல்லாவற்றையும் பறித்துக் கொள்கிறார். அதுவும் தெரிந்த ஏசா யாக்கோபை ஒன்றும் சொல்லவில்லை. கடைசியாக பல ஆண்டுகள் கழிந்த பிறகு அவர்கள் சந்திக்கின்ற பொழுது கூட தன்னுடைய சகோதர உறவை ஏற்படுத்தக்கூடிய நேர்மறை சிந்தனை உடைய ஒரு மனிதனாக ஏசா பார்க்கப்படுகிறார்.
இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, விவிலியத்தை புரட்டி பார்க்கின்ற பொழுது யோபுனுடைய வாழ்க்கையை பார்க்கின்றோம். எத்தனை எத்தனை துன்பங்கள், உடம்பெல்லாம் தொழுநோய், புண்கள். அவருடைய மனைவி சகோதரர்கள் எல்லோரும் அவரை ஏசுகிறார்கள். இப்படி துன்பப்படுகிறாய், சோதனைப்படுகிறாய், சோதனைக்கு உள்ளாக்கப்படுகிறாய், இப்பவும் அந்த கடவுளை நம்பி இருக்கிறாயா என்று எதிர்மறை சிந்தனைகளை எல்லாம் அந்த யோபை பார்த்து சொல்கிறார். ஆனால் எல்லாவற்றையும் கடந்து என்ன நடக்கிறது? யோபு கடவுளை மட்டுமே நம்பி வாழ்ந்தார். யோபு கடைசி வரை கடவுளை பற்றி பிடித்திருந்தார். அவருக்கு எந்த எதிர்மறையான சிந்தனையும் இருக்கவில்லை, நேர்மறையான சிந்தனை இருந்தது. ஆனால் கடவுளால் ஆசீர்வதிக்கப்படக்கூடிய நீதிமானாக கடவுளுடைய பார்வையில் பார்க்கப்படுகிறார் யோபு. விவிலியத்தில் புதிய ஏற்பாட்டிலே புனித பவுலுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசுவை ஆட்கொள்வதற்கு முன்பு அவர் வாழ்ந்த வாழ்க்கை, கிறிஸ்தவர்களை எல்லாம் அழிக்கிறார், ஒடுக்கிறார், சிறைப்படுத்துகிறார், துன்பப்படுத்துகிறார், காயப்படுத்துகிறார், விலங்குகளுக்கெல்லாம் இரையாக்கினார். யாரெல்லாம் கிறிஸ்தவத்தை பற்றி பேசுகிறார்களோ, கிறிஸ்துவை பற்றி பேசுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சிறை தண்டனை. அவருடைய 13 கடிதங்களை எல்லாம் வாசிக்கின்ற பொழுது எத்தனை எத்தனை துன்பங்களை அவர் சுமந்து கொள்கிறார் இயேசுவுக்காக. எப்பொழுது ஆண்டவர் இயேசுவால் ஆட்கொள்ளப்பட்டாரோ அப்பொழுது எந்த கிறிஸ்துவை வெறுத்தாரோ அதே கிறிஸ்துவை தாங்கிக் கொண்டு அவருக்காக வாழக்கூடிய ஒரு சிறந்த மனிதராக அவர் வாழ்கின்றார். எதிர்மறை சிந்தனை உடைய சவுல் நேர்மறை சிந்தனை உடைய பவுலாக மாறக்கூடிய வாழ்வை நாம் பார்க்கின்றோம். மரியாவுடைய வாழ்க்கையை பாருங்கள். அலங்கார தாயினுடைய வாழ்வை நாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ்ந்ததாகத்தான் விவிலிய பகுதிகள் நமக்கு தெளிவாக சொல்கிறது. திருமண நிகழ்வு நடக்கிறது. என்ன நடக்கிறது? அங்கு ரசம் தீர்ந்து விட்டது. ஆனால் அத்தனை மனிதர்களுக்குள்ளே இந்த அன்னை மரியாள் சிந்திக்க ஆரம்பிக்கிறார். அன்னை இல்லை என்றால், மாதா இல்லை என்றால் அவ்வளவு பெரிய அற்புதம் நடந்திருக்காது. ஆனால் ஒரு திருமண வீடு என்று நடந்தாலே அந்த திருமண வீட்டினுடைய கடைசி நேரத்தில் வறியவர்கள், ஏழைகள் தான் வருவார்கள். அவர்களுக்கு கிடைக்க வேண்டியவை கிடைக்காமல் போகிவிடுமே என்ற ஒரு நல்ல சிந்தனை, நேர்மறையான சிந்தனை அன்னை மரியாவுக்கு இருந்ததால் இயேசுவை வைத்து மிகப்பெரிய அற்புதத்தை ஏற்படுத்துகிறார் அன்னை மரியாள். ஆண்டவர் இயேசுடைய வாழ்க்கையை கூட நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது பல்வேறு படங்களை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். ஒரு ஜைஜாண்டிக்கா, சூப்பர் ஸ்டாரா இயேசு நடந்து போயிட்டே இருப்பார். அவருடைய ஆடை அவ்வளவு அழகு, அவருடைய முகம் அவ்வளவு அழகு, அவ்வளவு மத்தியிலே சிறுவர்கள், பெரியவர்கள், இளைஞர்கள் என்று மிகப்பெரிய கூட்டம் அவரை சூழ்ந்து நடந்து கொண்டிருக்கும். ஆனால் அந்த கூட்டத்திலும் கையவர்கள் இருப்பார்கள். அந்த கூட்டத்திலும் சதுசேயர்கள், பரிசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள் என்று அவரை குறை சொல்லக்கூடிய கூட்டமும் இருக்கும்.
அவருடைய போதனைகளை தடுத்தாள் கொள்ள தடை செய்வதற்காக ஒரு கூட்டம். ஆனாலும் அவருடைய லட்சியம், இலக்கை ஒருபோதும் அவர் விடவில்லை. அவர் போதித்த நற்சிந்தனைகளை ஒருபோதும் விடவில்லை. அவர் போதித்த அன்பு, நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், பகிர்வு, இதைத்தான் அவர் நற்சிந்தனையாக, நேர்மறை சிந்தனையாக இந்த சமூகத்திலே அவர் போதித்தார். ஆகவே இயேசுனுடைய வாழ்வும் இயேசுவும் நேர்மறை சிந்தனையாளர்களாக அவர் வாழ்ந்ததால்தான் அவர் நேர்மறை சிந்தனைகளை இந்த சமூகத்தில் போதிக்க முடிந்தது. கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதை முதல் வாசகத்தை நாம் சற்று சிந்தித்து பார்க்கின்ற பொழுது ஒன்று அரசர் நூலிலே ஆகாப்பு ஈசபேல் என்ற அந்த குடும்பத்தை பற்றி நாம் பார்க்கின்றோம். ஒரு அரசியான ஈசபேல் கடும் காமம் கொண்டு, கோபம் கொண்டு ஆகாப்பு என்ற கணவனை வைத்து நாபோத் என்ற அவருடைய நிலத்தை, திராட்சை நிலத்தை வாங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அவர் கொடுக்கவில்லை, மறுக்கிறார். ஆனால் நடந்தது என்ன? ஈசபேல் கட்டளையிடுகிறார், அவரை கொலை செய்து விடுங்கள், கல்லால் எறிந்து கொல்லுங்கள். கொலை செய்யப்பட்டார். அந்த நிலம் சூறையாடப்பட்டது. கடைசியாக ஈசபேலுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது பாகால் தெய்வத்தை வணங்க வேண்டும் என்று அவர் கட்டளையிடுகிறார். ஆனால் கடவுள் எலியா வழியாக அவருடைய தவறை சுட்டிக்காட்டுகிறார். எதிர்மறையான சிந்தனைகளை அடித்து விரட்டுகிறார். நேர்மறையான சிந்தனையை இறைவாக்கு எலியா வழியாக சொல்லிக் கொடுக்கிறார். ஆனால் எலியாவுக்கு எத்தனை எத்தனை துன்பங்கள். சீனாய் மலையில் கடந்து கடந்து செல்கிறார், ஒளிந்து ஓடி செல்கிறார். கடவுளை நோக்கி ஜெபிக்கிறார். கடவுளே, நான் இதுவரை வாழ்ந்ததெல்லாம் போதும், என்னை எடுத்துக்கொள்ளும் என்று எலியா கேட்கிறார். ஆனால் கடவுள் எலியாவை பாதுகாக்கின்றார். ஈசபேலில் இறந்து விடுகிறார் என்பதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு தரக்கூடியது. கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டாம் வாசகம் பவுலடிகளார் சொல்லக்கூடியது பிலிப்பியர் மக்களுக்கு எது உண்மையானதோ, எது கண்ணியமானதோ, எது நேர்மையானதோ, எது தூய்மையானதோ அதுவே உங்கள் மனதில் நீங்கள் இருத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். நேர்மறை சிந்தனை உள்ளவர்கள் இந்த சமூகத்தில் உண்மையை விதைக்கிறார்கள், கண்ணியமானதை விதைக்கிறார்கள், தூய்மையானதை விதைக்கிறார்கள் என்பதை பவுல் நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையை ஒரு கணம் சிந்தித்து பார்ப்போம். இந்த நற்செய்தியோடு எதுவுக்கும் பயப்பட வேண்டாம், கவலை கொள்ள வேண்டாம் என்று இயேசு சொல்கிறார். நாளைய உலகத்தை பார்த்து கவலை கொள்ள வேண்டாம், கடந்த காலத்தை கண்டு கவலை கொள்ள வேண்டாம். நிகழ்காலத்தில் நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதுதான் மிக முக்கியம். ஆகவே எதிர்மறை சிந்தனைகளை நாம் மாற்ற வேண்டும் என்றால் முதலில் உங்களுடைய நம்பிக்கையை உங்களுக்குள்ளே உருவாக்கி கொள்ளுங்கள். உங்கள் எண்ணங்களை ஒவ்வொரு நிமிடத்திலும் எழுதி வையுங்கள்.
அன்றாடம் நாம் எழும்புகின்ற பொழுது, இன்று நான் நல்ல சிந்தனையோடு எழும்புகிறேன், நற்செய்திகளை கேட்டு எழும்புகிறேன், இந்த நாள் முழுவதுமே கடவுளால் ஆசிர்வதிக்கப்பட்ட ஒரு நாளாக இருக்கட்டும் என்று சொல்லிக்கொண்டு எழும்புங்கள். கடவுள் உங்களை ஆசிர்வதிப்பார். உங்களுடைய எண்ணங்கள் நேர்மறையான சிந்தனைகளாக நிரப்பும். பிரச்சனைகள் வாழ்க்கையில் வருகின்ற பொழுது அதை எதிர்கொள்ள நீங்கள் உங்களை துணிந்து செய்யுங்கள். பிரச்சனைகளை, எல்லா பிரச்சனைகளையுமே தலைக்கு மேல் வைத்துக்கொண்டு எதுவுமே உங்களால் சந்திக்க முடியாத அளவிலே நீங்கள் உங்களை மறத்து விடாதீர்கள். ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சரியான விதத்திலே சரியான காலகட்டத்தில் சரி செய்வதற்கான ஆற்றலை கடவுளிடம் கேளுங்கள். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, நம்மை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்ப்போம். எதிர்மறை சிந்தனைகள், எதிர்மறை கருத்துக்கள், எதிர்மறை விமர்சனங்கள் இருக்கக்கூடிய இந்த உலகத்திலே நேர்மறை மனிதர்களாக, ஒரு இயேசுவாக, ஒரு பவுலாக, ஒரு ஏசாவாக அல்லது அன்னை மரியாளாக வாழ கற்றுக்கொள்வோம். நம்முடைய பேச்சும் செயலும் எண்ணங்களும் அழகாக வேண்டுமென்றால் நாம் செய்யக்கூடிய அனைத்துமே கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு எல்லாமே நேர்மறை சிந்தனைகளாக அமைய நாம் தொடர்ந்து வேண்டுவோம். ஆமேன்.